ஓம் சனி பகவானே போற்றி போற்றி. ஓம் சனி பகவானே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இது உனக்கான சோதனை காலம்தான். கலங்க வேண்டாம், தைரியமாக இரு. உன்னுடைய சோதனைகள் அனைத்தையும் நான் முறியடிப்பேன். இன்று இரவு 12 மணிக்குள்ளாகவே என் முகத்தை மீண்டும் நான் உன் கண்களில் காட்டுவேன். அந்த நொடியிலிருந்து உன் முகம் மட்டுமல்ல, உன் வாழ்க்கையும் அழகாக மாறும். என் மேல் உனக்கு நம்பிக்கை இருக்கின்றது தானே? நீ என்னிடம் முறையிட்ட உன் கோரிக்கைகளை எல்லாம் நான் நிச்சயம் நிறைவேற செய்வேன். கவலைகளை மறந்து நிம்மதியாக மகிழ்ச்சியாக வாழப்பார். உனக்காக நான் இருக்கின்றேன். உன் வாழ்க்கையை இந்த சனி பகவான் நான் மாற்றுவேன் என்ற நம்பிக்கையோடு இரு. உனக்காக இருக்கும் வாழ்க்கை துணையிடம் இருக்கும் அத்தனை பிரச்சனைகளையும் சரி செய்து சீக்கிரம் உன்னை வந்து சேரும்படி நான் செய்து காட்டுகிறேன். இனி உன் வாழ்க்கை தீபம் போல ஜொலிக்கப் போகிறது. நீ என்னிடம் வைத்த வேண்டுதல்களும் நீ என்னிடம் கேட்ட எல்லா விஷயங்களையும் உனக்கு செய்து கொடுத்து ஆசீர்வதிக்கப் போகின்றேன். உன் வாழ்வில் மிகவும் முக்கியமானதாக இருக்கும் கல்வியானாலும் சரி, வேலையாக இருந்தாலும் சரி, குழந்தை வரமோ அல்லது உன் மனதிற்கு பிடித்த மாலையாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றையும் என்னுடைய அருளால் நீ பெற்றுக்கொள்ளப் போகிறாய். பொறுமையாக இரு. தாமதம் ஆனாலுமே உன் வாழ்வில் தரமானதான அற்புதத்தை செய்வதற்காகத்தான் என்று நீ இப்பொழுது புரிந்து கொள்வாய். உனக்கான விஷயங்கள் தாமதமானாலும் இப்பொழுது சரியானபடி உனக்கு நான் நடத்தி கொடுக்க போகிறேன். இதுவரை நீ எவ்வளவு கஷ்டங்களை அனுபவித்தாயோ அந்த அளவிற்கு உன்னுடைய எதிர்காலம் சந்தோஷமாக அமையப் போகின்றது. உனக்கான விஷயங்கள் எதையுமே நான் உன்னிடம் இருந்து விலக்க மாட்டேன். அப்படி உன்னை விட்டு போகும் விஷயங்களானது உனக்கானது அல்ல என்று நீ புரிந்து கொள். இந்த நாள் முதல் நீ நினைப்பது எல்லாம் நிச்சயம் நிறைவேறிக் கொண்டே இருக்கப் போகிறது. உன் பிரச்சனைக்கான தீர்வை கூறுவதற்காகத்தான் உன்னை நான் தேடி வந்திருக்கின்றேன். உனக்கென நான் எடுத்து வைத்ததை நிச்சயம் நான் உன்னிடம்தான் ஒப்படைப்பேன். கால தாமதமானாலும் கண்டிப்பாக நீ கேட்டதெல்லாம் உன் வாழ்வில் நடக்கும். உன் அப்பனான என் கைகள் ஒரு பொழுதும் உனக்கு துரோகம் பண்ணாது என் தங்கமே. நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்று நினைத்து கொண்டு அமைதியாக இரு. காலம் ஒரு நாள் நிச்சயம் உன்னை உயர்த்தும். உடலும் மனதும் ஏன் இப்படி சோர்ந்து போயிருக்கிறது உனக்கு? உன்னை சுற்றி நடப்பதை பார்த்ததாலா? இது எதுவும் நிரந்தரமில்லை என்று நான் பலமுறை உனக்கு சொல்லிக் கொண்டு தானே இருக்கிறேன். உன் வாழ்க்கையை மாற்றுவதற்கான சக்தி உனக்குள்ளேயே இருக்கிறது. அதை சரியாக முறையாக பயன்படுத்திக் கொள் என் தங்கமே. நீ எதை முயற்சி செய்தாலும் நிதானத்தோடும் மன உறுதியோடு செய்தால் போதும். நீ கேட்ட விஷயங்களை எல்லாம் சிறப்பாக வெற்றிகரமாக நான் உனக்கு நடத்தி கொடுப்பேன். உள்ளத்தில் இருக்கும் சோகத்தை மறைப்பதற்காகத்தானே உதடுகள் புன்னகை என்னும் நாடகத்தை புரிந்து கொண்டிருக்கிறது.
வருந்தாதே. காலங்கள் மாறினாலும் காட்சிகள் மாறினாலும் நீ கொண்ட லட்சியத்திலிருந்து ஒரு பொழுதும் பின்வாங்காதே. நீ பிறரிடம் எதிர்பார்க்கும் அன்பும் மரியாதையும் மற்றவர்கள் கொடுக்கிறார்களோ என்னவோ, அவர்கள் எதிர்பார்ப்பதற்கு முன்பே நீ அவர்களுக்கு கொடுத்து விட்டால் நீ சற்றும் எதிர்பார்க்காத அளவில் அளவுக்கு அதிகமாகவே உனக்கான மதிப்பும் மரியாதையும் உன்னிடம் வந்து சேரும். இன்பத்தில் ஆழ்த்துவதே உன் அப்பன் சனி பகவானின் வேலை. அப்படி மட்டற்ற மகிழ்ச்சியை உன் வாழ்க்கையில் நான் கொண்டு வந்து தருவேன். அன்றாடம் உண்மையும் நேர்மையும் பேசுபவர்கள் போல உன்னை சுற்றி இருக்கும் ஒரு சிலரின் வீட்டுக்குள் போய் பார்த்தால்தான் தெரியும் அவர்கள் கூறுவதை அவர்கள் செய்கிறார்களா என்று. அப்படிப்பட்டவர்களின் வார்த்தையை நீ அலட்சியப்படுத்திவிட்டு சென்று கொண்டே இருக்கலாம். எது எது எப்பொழுது எவருக்கு தெரிய போகின்றது என்று நீ எதுவும் தவறாக செய்து கொண்டு அலட்சியமாக இருக்காதே. உன்னுடைய அலட்சியமானது நாளை அவசரமாகவும் அவசியமாகவும் கூட மாற நேரும். விரக்தியில் உன்னை வீழ்த்த காத்திருக்கும் விரோதியின் வியூகத்தை உடைத்தெறிவதற்கு உனக்கு மகத்தான சக்தி தேவை. ஆம், உன்னை சுற்றி இருக்கும் ஒரு சிலர் உன்னை வாழ்த்துகிறார்களோ இல்லையோ, வீழ்த்துவதற்கு தயாராக காத்திருக்கிறார்கள். மனம் உறுதி கொண்டு அவர்களிடம் இருந்து மீண்டு எழுந்து வா. கடமையை செய்துவிட்டு நீ பலனை எதிர்பார்க்காமல் இருந்தால் போதும். நீ எதிர்பார்த்த பலனுக்கு அதிகமாகவே நான் உனக்கு அள்ளி கொடுப்பேன். நீ எதற்காக ஏங்குகிறாயோ, நீ எதை எதிர்பார்த்து காத்திருக்கிறாயோ அத்தனையையும் நான் உனக்கு செய்து கொடுக்க தயாராக இருக்கும் பொழுது நீ ஏன் வருந்துகிறாய்? யாரை பற்றியும் எதை பற்றியும் யோசிக்காமல் நீ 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 நீயாக வாழ்வதற்கு நீ கற்றுக்கொள். சில பேர் உன்னை வெறுப்பார்கள், ஆனால் கவலைப்படாதே. இது உன் வாழ்க்கை. உன் விருப்பப்படி நீ வாழ்ந்தால், உன் மனசாட்சிக்கு நீ நேர்மையாக இருந்தால் போதும். எந்த விஷயத்தை செய்தாலும் எந்த வார்த்தைகளை பேசினாலும் கவனத்தோடு தேவைக்கு ஏற்ப செய்தால் போதும். ஏனெனில் நீ இன்று தேவையென நினைத்தது நாளை தேவையில்லாமல் கூட போகும். இன்று நீ நல்லவர்கள் என்று நம்பி சொன்ன வார்த்தைகள் நாளை உனக்கு துரோகியாகவும் விரோதியாகவும் கூட வந்து நிற்கும். அதற்காகத்தான் சொல்கிறேன், அவமானங்களை எல்லாம் அனுபவமாக மாற்ற கற்றுக்கொள். அவமானத்தை தான் உனக்கான அனுபவமாக நீ எடுத்துக்கொண்டால் தன்மானத்தை உன்னால் தகுதியாக பெற்றுக்கொள்ள முடியும். எந்த அவமானத்தையும் நினைத்து நீ வருத்தப்பட அவசியமில்லை. இந்த உலகத்தில் தோல்வி அடைந்தவர்களும் அவமானப்பட்டவர்களும் தான் அதிக அளவில் வெற்றி அடைந்துள்ளனர், வாழ்விலும் முன்னேறி காட்டியுள்ளனர். இது ஒன்றும் புதிது அல்ல என் செல்லமே. என்ன நடந்தாலும் உன் வாழ்க்கையை முன்னோக்கி எடுத்து செல்வதில் மட்டுமே உன் கவனம் இருக்கட்டும். சில சமயங்களில் உன்னை சுற்றி நடக்கும் விஷயங்களை புரிந்து கொள்ள வேண்டும் என்று நீ நினைக்கிறாய். எல்லாவற்றையும் அறிந்து கொள்வதை விட ஒரு சில விஷயங்களை பற்றி அறிந்து கொள்ளாமல் இருப்பதே உனக்கு நிம்மதியானதாக இருக்கும். இன்னல்களிலிருந்து உன்னை விலக்கி உனக்கு இன்பத்தை கொடுக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். உன் விதியில் சதி எழுதப்பட்டிருந்தாலும் அதை நினைத்தால் நீ உன் மதியால் வெல்ல முடியும். ஆனால் அந்த சதிதான் உன் விதி என்றால் அதிலிருந்து உன்னை காப்பாற்றுவதற்கு நான் இருக்கின்றேன். சொல்வது புரிந்ததுதானே? அந்த விதியே உனக்கு சதியாக எழுதப்பட்டிருந்தாலும் அந்த சதியையும் விதியையும் மாற்றி அமைக்க உன் அப்பன் சனி பகவான் நான் இருக்கின்றேன். சூழ்ச்சிகள் செய்து உன்னை தோல்வியடைய செய்ய யாராலும் முடியாது. சூட்சமத்தால் எல்லோரையும் வெற்றி பெறுவதற்கு நீ தயாராகவும் கவனத்துடனும் கண்காணிப்போடும் இரு. உனக்கு உதவுவதற்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் நான் இருந்து கொண்டுதான் இருக்கிறேன். உன்னை சுற்றி இருக்கும் யாவரும் உன் வழியில் குறுக்கிடாமல் இருக்க நான் தான் பாதுகாத்துக் கொண்டிருக்கிறேன். நான் உனக்கு கொடுத்த வாக்கை நிச்சயம் நிறைவேற்றுவேன். அதற்கான நேரமும் வந்துவிட்டது. நீ என்ன செய்ய வேண்டும் என்பது மற்றவர்கள் சொல்லி நீ அதை செய்ய வேண்டும் என்பது கிடையாது. உன் வாழ்க்கைக்கு என்ன தேவை, என்ன செய்ய முடியும் என்பதை நீதான் முடிவு செய்ய வேண்டும். ஏனெனில் உன் வாழ்க்கை சூழ்நிலையும் உன்னுடைய பொருளாதார சூழ்நிலையும் உன்னால் எதை செய்ய முடியும் முடியாது என்பது மற்றவர்களை விட உனக்குத்தானே அதிகமாக தெரியும். ஏதாவது ஒரு விஷயத்தை முயற்சி செய்ய வேண்டும் என்று நினைத்தால் தள்ளி போடாதே. தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இருந்தால் உன் வெற்றிக்கு நான் பொறுப்பாளியாக இருப்பேன். என் தங்கமே, உன்னால் எதுவுமே செய்ய முடியாது என்ற மனநிலையை மாற்றிக்கொள். ஏனெனில் உன்னால் எல்லாம் முடியும். உன்னுடன் நான் இருக்கும் வரையிலும் உன்னை யாராலும் தோற்கடிக்க முடியாது. புதிதாக ஏதாவது ஒரு விஷயத்தை நீ செய்யும் பொழுது அது முதலில் கடினமானதாகவும் கஷ்டமாகவும் தான் இருக்கும். ஆனால் நீ அதை செய்ய செய்ய அதுவே உனக்கு பழகிவிடும். அதுபோலத்தான் நீ செய்யும் நன்மைகளும் முதலில் நீ செய்வதற்கு கஷ்டமாகவும் குழப்பமாகவும் செய்யலாமா வேண்டாமா என்ற பல யோசனைகளுடனும் இருக்கும். ஆனால் நீ ஒரு முறை தான தர்மமும் நன்மையும் செய்ய தொடங்கிவிட்டால் அதை உன்னால் நிறுத்த முடியாது. என் செல்லமே, எல்லாமே விதிப்படி நடக்கட்டும் என நீ எதுவும் செய்யாமலே இருந்து விடாதே. உன் வாழ்க்கையை மாற்ற வேண்டும் என்றால் நீதான் முயற்சி செய்ய வேண்டும். உனக்கு நம்பிக்கை தூணாக நான் வந்து நின்று உனக்கான நல்லதை நான் செய்வேன். ஓம் சனி பகவானே போற்றி போற்றி. ஓம் சனி பகவானே போற்றி போற்றி. நன்றி.